காலத்தை கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பு, கிறிஸ்து பிறப்பதற்கு பின்பு அப்படின்னு பிரிப்பாங்க. உமன்ஸ் கிரிக்கெட்டை ஹர்மன்பிரீத் கவுர் அடித்த நூற்றி எழுபத்தி ஒன்று not out against Australia ரெண்டாயிரத்தி பதினேழு உமன்ஸ் கிரிக்கெட் வேர்ல்டு கப்பில் அடித்த அந்த நாக்குக்கு முன் பின் அப்படின்னு பிரிப்பாங்க. ஹர்மன்பிரீத் கவுரோட வாழ்க்கையையும் உமன்ஸ் கிரிக்கெட்டையும் திருப்பி போட்ட ஒரு நாக்கு. உமன்ஸ் கிரிக்கெட்னா போரு, ஸ்லோ அப்படின்னு சொன்ன காலகட்டத்தில் நூற்றி பதினஞ்சு பாலில் இருபது பவுண்டரிஸ், ஏழு சிக்ஸர்ஸ், ஒன்று நூறு ஸ்ட்ரைக் ரேட்ல ஆடப்பட்ட ஒரு புரட்சி மிகு ஒரு நாக். உலக புகழ் கபில் தேவோட டன்பிரிட்ஜ் வெல்ஸோட நூத்தி எழுபத்தஞ்சு not out knock மாதிரி ஹர்மன்பிரீத் கவுரோட இந்த நூத்தி எழுபத்தி ஒன்று நாட் அவுட்டும் வச்சுக்கலாம். பட் அதை விட நான் சீர்தூக்கி பார்க்கணும் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு வேர்ல்டு கப்பை இந்தியா வின் பண்ணதுனால கிரிக்கெட்ல ஏற்பட்ட புரட்சி, அது பிராட்காஸ்டிங்ல வரும், பணப்புழக்கத்தில் வரும். ஹர்மன்பிரீத் கவுரோட நூத்தி எழுபத்தி ஒன்று நாக் அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு வேர்ல்டு கப்பை இந்தியா வின் பண்ணதுக்கு அப்புறம் கிரிக்கெட்ல ஏற்பட்ட புரட்சிக்கு ஈடான ஒரு ஆட்டமா அதை நான் பார்க்கிறேன். வியூவர்ஷிப் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு, உமன்ஸ் கிரிக்கெட் மேல கொஞ்சம் பணம் போடவும் ஆரம்பிச்சாங்க. டபிள்யூபிஎல் வந்ததுக்கும் ஹர்மன்பிரீத் கவுரோட நூத்தி எழுபத்தி ஒன்று ஒரு காரணமாகவும் இருக்கும். ஹர்மன்பிரீத் கவுரோட அந்த ஹண்ட்ரடுக்காக தீப்தி சர்மாவை கால் பண்ணி அவங்க வராத போது திரும்ப அவங்க டைவ் அடிச்சு தீப்தி சர்மாவை முறைச்ச அந்த தருணம் இன்ன வரைக்கும் ஞாபகத்தில் இருக்குது. மென்ஸ் அண்ட் உமன்ஸ் கிரிக்கெட்ல ஆஸ்திரேலியாவை இந்த ஐசிசி ஈவெண்ட் வந்துட்டாலோ இந்த நாக் அவுட்ஸ்னு வந்துட்டாலோ அசைக்கவே முடியாது. இப்ப யுவராஜா காலாகாலத்துக்கும் ஏன் புகழ்ந்து பேசிட்டு இருக்கிறோம் அப்படின்னா, ஆஸ்திரேலியானா நான் அடிப்பேன், அது டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்போ அது ஓடிஐ வேர்ல்டு கப்போ சாம்பியன்ஸ் ட்ரோஃபியோ அப்படின்னு யுவராஜ் சிங் அடிச்சதுனால தான் யுவராஜ் சிங் பேசப்பட்டுட்டு இருக்கிறாரு. இப்போ வரைக்கும் உமன்ஸ் டீம் நாக் அவுட்ஸ்னு வந்துட்டு ஆஸ்திரேலியா கிட்ட கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனா அப்படிப்பட்ட ஆஸ்திரேலியா அகேன்ஸ்டா நூத்தி எழுபத்தி ஒன்னு சாதாரண கிடையாது. ஸ்லாக் அடிக்கிறது, ஸ்டெப் அப் பண்ணி மிடு விக்கெட்டுக்கு மேல அடிக்கிறது, நீங்க பத்து பேரை நீங்க லெக் சைடில் வச்சாலும் நான் அடிப்பேன் அப்படின்னு ஒரு பிரைம் அண்ட் பீக் ஒரு ஹர்மன்பிரீத் கவுரை பார்த்தோம். அண்ட் ஐசிசி ஈவெண்ட் அப்படின்னா ஆமா, எப்படி கோலி கிட்ட போகணுமோ அதே போல ஹர்மன்பிரீத் கவுர்கிட்ட தான் வந்தாகணும். ஹர்மன்பிரீத் கவுர் அதுக்கு முன்னாடி நிறைய ஓடிஐ ஹண்ட்ரட்ஸ் அடிச்சிருக்கலாம், அதுக்கு முன்னாடி பல உமன்ஸ் கிரிக்கெட்டர்ஸ் ஹண்ட்ரட் அடிச்சிருக்கலாம். பட் ஹர்மன்பிரீத் கவுர் அடிச்ச அந்த நூத்தி எழுபத்தி ஒன்று நாட் அவுட்டுக்கு பக்கத்துல வேற எந்த ஒரு ஹண்ட்ரடும் பக்கத்துல வராது. இன்னொன்னு, அந்த மேட்ச் நாற்பத்தி ரெண்டு ஓவரா குறைக்கப்பட்டிருந்தது மழையின் காரணமா. கேஸ் ஐம்பது ஓவரா இருந்தா உமன்ஸ் கிரிக்கெட் வேர்ல்டு கப்ல முதல் டபுள் ஹண்ட்ரடும் அண்ட் இந்தியன் கிரிக்கெட் வரலாற்றுல ஓடிஐல முதல் டபுள் ஹண்ட்ரட் அடிச்ச உமன்ஸ் கிரிக்கெட்டர் அப்படிங்கிற ஒரு பேரையும் புகழையும் ஹர்மன்பிரீத் கவுர் அவர்கள் படைச்சிருப்பாங்க. ஸோ உமன்ஸ் கிரிக்கெட்டின் ஜீசஸ் பிதாசுதன் ஹர்மன்பிரீத் கவுரின் பெயராலே ஆமேன்.